அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா வைப்பு துருசு. வைப்பு துருசு சித்தருங்க வந்து செய்யக்கூடிய முறை சொல்லியிருக்காங்க. அதில் இது ஒரு முறை. இது எதுக்காக செய்கிறோன்னா, கடையில் வாங்குற துருசு வந்து சரியில்லை, சுத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இது யார் செய்யணும்னா அனுபவ வைத்தியர்கள், சித்த மருத்துவம் கற்றுக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்காக பதிவு, சாதாரண மக்களுக்கு இல்லை. இதுக்கு தேவையான பொருள் செம்பு. இந்த மாதிரி வந்து செம்பை வந்து கொளுத்தி எடுத்துக்கணும். தேவையில்லாத கெமிக்கல் எதுவும் இருக்கக்கூடாது. செம்பு தகடு, நைட்ரிக் ஆசிட்டு, மழை தண்ணி, சல்ஃப்ரிக், அதாவது கந்தக திராவகம், வெடியுப்பு திராவகம்னு சொல்லுவாங்க. பாருங்க, செய்முறையை காட்டுறேன். இதை பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு நாள் பொறுத்து எடுத்தீங்கன்னா துருசு வந்து கட்டி கட்டியாக கிடைக்கும், கிறிஸ்டல் கிறிஸ்டலாக கிடைக்கும். இப்போ நான் முதல்ல ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன், இது பார்ட் ஒன்று வரும். செகண்ட் வீடியோ வந்து எப்படி கிறிஸ்டல் வந்து காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ரெண்டு நாள் விடணும், நாளைக்கு எடுக்கலாம். இப்போ போட்டு நாளைக்கு காலைல எடுக்கலாம். அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கட்டாது. இந்த மாதிரி செம்பு போட்டிங்களா, அதுக்கப்புறம் தண்ணி, மழை தண்ணி ஊற்றணும். இது வந்து நானூறு கிராம் இருக்குது செம்பு. நீங்கள் முதல்ல ஒரு நூறு கிராம் பண்ணி பாருங்கள். அளவுலாம் எதுவும் கிடையாது. தண்ணி விட்டுட்டு நைட்ரிக் போடுறோம். ஏன்னா அது அப்போ தான் சீக்கிரம் வந்து வேதியியல் மாற்றம் வரும். முதல்ல இதை வெளியே காத்தோரம் இருக்கிற இடம், பசங்கெல்லாம் இல்லாத இடம், வெளியே சுத்தமாக பார்த்து பண்ணுங்க. புகை நிறைய போகும். இந்த மாதிரி புகை போன பிறகு செம்பு எல்லாம் கரைஞ்சி தண்ணியோட கலந்துரும். அந்த நேரத்தில் வந்து சல்ஃப்ரிக் ஒன்றும்.